வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்ப அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்போட தொடர்ச்சியா இலக்கணம் பார்த்துட்டு வரோம். அதுல இன்றைய இலக்கணம் என்ன அப்படின்னா வினைமுற்று. வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு செயல், ஒரு செயல் தான் வினை. அப்ப வினை என்றாலும் செயல் என்றாலும் ஒன்று. ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அது ஒரு செயல். இப்ப ஒரு செயலும் வினையும் ரெண்டுமே என்னது? ஒண்ணுதான். அதுல சரி, இப்ப எதெல்லாம் செயல், எதெல்லாம் வினை? செயல் என்றாலும் வினை என்றாலும் ஒன்று அப்படின்னு சொன்னோம். எப்படி அதை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்க பாருங்க, படித்தான், ஆடுகிறாள். இதை கவனிங்களேன். இதுல படித்தான் என்பது என்னது? ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கானா, அது ஒரு செயலா? இப்ப படிக்கிறது அப்படின்றது ஒரு செயல், ஒரு நிகழ்வு. ஒரு நிகழ்வைத்தான் இங்க செயல் என்றும் வினை என்றும் என்ன பண்றோம் சொல்றப்ப, செயல் என்றாலும் வினை என்றாலும் ஒன்று. ஒரு நிகழ்வை குறிக்கக்கூடியதுதான் வினை. இப்ப படித்தான் என்பது அங்க ஒரு நிகழ்வு நடக்குது. இப்ப படித்தான் என்பது என்னது? ஒரு செயல். இப்ப படித்தான், ஆடுகிறாள். ஆடுகிறாள்னா ஒரு பெண் வந்து நடனம் ஆடுகிறாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெண் நடனம் ஆடுறான். இப்போ ஒரு ஆண் இங்க என்ன பண்றான்? படிக்கிறான். இது ஒரு நிகழ்வு. ஒரு நிகழ்வு தான் என்ன அப்படின்னா செயல் அல்லது வினை. இப்ப வினை நாம என்ன பார்க்க போறோம்? வினை முற்று. ஒரு செயல் எவ்வாறு முற்று பெறுகின்றது அப்படின்றதான் பார்க்க போறோம். இப்ப இங்க பாருங்களேன், இதுலயே படித்தான், ஆடுகிறாள், என்ன பண்ணிட்டாங்க? படித்தான், படிச்சு முடிச்சிட்டான். ஆடுகிறாள், ஆடி முடிச்சிட்டாங்க. இப்ப ஒரு செயலானது, ஒரு நிகழ்வானது அல்லது ஒரு வினையானது என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமை அடைஞ்சிருக்கும். அதுதான் வினை முற்று. முழுமை அடையிறதுக்கு பெயர் தான் என்னது? வினை முற்று. ஒரு வினை முழுமையா என்ன பண்ணிடுது அப்படின்னா முழுமை அடைஞ்சிருது. முழுமை அடையல அப்படின்னா அது எச்சம். நம்ம அடுத்தடுத்து வர எச்சம்னா என்னன்றதை நம்ம தனியா ஒரு வீடியோ என்ன பண்ணுவோம், போடுவோம். இப்ப ஒரு செயலானது என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமையா முற்று பெறணும். அதுதான் வினை முற்று. அது ஒருவேளை முற்று பெறலை அப்படின்னா அதுக்கு என்னங்க ஐயா பேர்? அதுதான் எச்சம். இப்ப இது முற்று பெற்ற சொல். இது படித்தான் அப்படின்ற என்ன சொல் என்னது? முற்று பெற்ற சொல்லா. இது முற்று பெறாம எப்படி மாத்தலாம்? படித்தான் அப்படின்றத இந்த படித்த ஆடுகிறாள் அப்படின்றத ஆடுகிற, இப்படி பார்த்தலாமா? இத மாதிரி முற்று பெறாம இருக்கிறதுக்கு பேர் தான் எச்சம். அதை நம்ம தனியா ஒரு வீடியோல பார்ப்போம். இப்ப வினைமுற்று அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். இப்போ ஒரு சொல் என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமையா முற்று பெற்று முழுமையா அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதான் வினைமுற்று. இந்த வினைமுற்றுக்கள் சில வகைப்படும். இது என்னென்ன வகை அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். சரியா? பார்ப்போமா? கவனிங்க. தெரிநிலை வினைமுற்று. இப்ப வினைமுற்றுல சில வகைகள் இருக்கு அப்படின்னு சொன்னோம். அதுல முதல்ல பார்க்க போறது தெரிநிலை வினைமுற்று. இப்ப தெரிநிலை வினைமுற்று பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இத பாருங்க. செய்பவர், கருவி, நிலம், காலம், செய்பொருள், செயல். அப்ப இதை ஆறை அடிப்படையா கொண்டுதான் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த தெரிநிலை வினைமுற்றானது வரும். என்னென்ன? செய்பவர், கருவி, நிலம், காலம், செய்பொருள், செயல். இதுல எப்படி சார் இதெல்லாம் இந்த செய்பவர் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கருவி, நிலம், காலம் இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? தெரிநிலை வினைமுற்றுல ஒரு சொல் எது செய்பவர், எது காலம், எது நிலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இங்க பாருங்க, மாணவி கட்டுரை எழுதினாள், இது இருக்கா? இதை ஆறை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு வாக்கியம் என்ன பண்ணும், அமையும். இப்ப ஃபர்ஸ்ட் எப்படி இதுல செய்பவர் யாரு அப்படின்றத பாத்துருவோமா? இதுல பாருங்க, செய்பவர் இங்க யாரு? இதுல பாருங்க, மாணவி கட்டுரை எழுதினாள். இப்ப இதுல செய்பவர் யாரு? யாரை ஒரு நபர் செய்பவர் அப்படின்றது ஒரு நபரா இருக்கணும். இப்ப இந்த மாணவி கட்டுரை எழுதினாள், இதுல நபர் யாரு? இங்க பாருங்க, மாணவி. மாணவி அப்படின்றது ஒரு பெண். அப்ப அவங்கதான் யாரு? ஒரு நபர். இப்ப செய்பவர் அப்படின்றது மாணவி. கருவி, இப்ப இதுல பாருங்க, கட்டுரை எழுதினாள். இப்ப இங்க எழுதுதல் அப்படின்ற ஒரு செயல் நடக்குது. இதுல எழுதுறதுக்கு என்னென்ன தேவைப்படும்? ரெண்டு பொருள் முக்கியமா தேவைப்படும். ஒண்ணு ஒரு பேப்பர், ஒரு தாள், அதுல எழுதுறதுக்கு ஒரு பேனா. அப்ப இங்க கருவி இதுல என்னென்ன? தாள், எழுதுகோள். அப்ப இங்க என்ன பண்ணுது? ரெண்டு தேவைப்படுது. அப்ப இதுல ஒண்ணு தாள், ஒன்று எழுதுகோள், ரெண்டு தேவைப்படுது. இப்ப அடுத்து மூன்று நிலம். கட்டுரை நம்ம எங்க எழுதுவோம்? பள்ளியில எழுதுவோம். இப்ப ஸ்கூல்ல எழுதுவோமா, பள்ளியில எழுதுவோமா? அப்ப இங்க நிலம் வந்து என்னது?
நிலமானது இங்க என்ன? பள்ளி. அடுத்து காலம். இப்ப மாணவி கட்டுரை எழுதினால், இப்ப மூணு கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்ன? செய்பவர் ஒரு மனிதரை குறிக்கணும். இப்ப இங்க மனிதர் இங்க யாரு? மாணவி. கருவி என்னது? கட்டுரை. இங்க வந்து எழுதுதல் அப்படின்ற ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு கட்டுரை அந்த பேப்பர் வேணும். அப்புறம் வந்து அந்த எழுதுறதுக்கு பேனா வேணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம். நிலம், கட்டுரை எங்க எழுதுவோம்? பள்ளியில எழுதுவோம். அடுத்து காலம் வந்து மாணவி கட்டுரை எழுதினாள். இப்ப எழுதினாள் அப்படின்றது இறந்த காலம், ஏற்கனவே அவ எழுதி முடிச்சிட்டான். இப்ப எழுதுகின்றாள் அப்படின்னா நிகழ்காலம், எழுதுவாள் அப்படின்னா என்னது? எதிர்காலம். அப்ப எழுதினாள் அப்படின்ட்டாங்க. அப்ப அது என்னது? காலம் வந்து இறந்த காலம். காலத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அடுத்து செய்பொருள். மாணவி கட்டுரை இதுல என்ன பொருள் இங்க ரெடி பண்றாங்க? என்ன பொருள்? கட்டுரை. கட்டுரையத்தான் அவங்க என்ன பண்றாங்க? ரெடி பண்றாங்க. எழுதுதல் மூலியமா அவங்க ஒரு பொருள் ரெடி ஆகுது. என்ன பொருள்? என்ன பொருள் அங்க செய்யறாங்க? கட்டுரையை செய்யறாங்க. இப்ப செய்பொருள் இங்க என்னது? கட்டுரை. இப்ப அடுத்து செயல். என்ன செயல் அங்க நடந்துட்டு இருக்கு? என்ன நிகழ்வு அங்க நடக்குது? செயல். அப்ப என்ன வினை நடக்குது? எழுதக்கூடிய ஒரு செயல் அங்க நடக்குது. எழுதக்கூடிய, இப்ப நாம எழுதுறோம் அப்படின்னா இது ஒரு செயல். அப்ப எழுதக்கூடிய ஒரு செயல் அங்க என்ன பண்ணுது நடக்குது? அப்ப இங்க செயல் என்ன? எழுதுதல். அப்ப இது இந்த ஆறை அடிப்படையா வச்சுதான் தெரிநிலை வினைமுற்றானது என்ன பண்ணும்? இது செய்பவர், கருவி, நிலம், காலம், செய்பொருள், செயல். இந்த ஆறை வெளிப்படையா காட்டக்கூடியது. இந்த ஆறையும் வெளிப்படையா ஒரு தொடர் காட்டுச்சு அப்படின்னா அதுதான் தெரிநிலை வினைமுற்று. இங்க எல்லாமே முற்று பெற்று இருக்கும். செய்பவன் பாருங்க, கருவி, நிலம், காலம், இதெல்லாம் வினைமுற்று. மாணவி கட்டுரை எழுதினால் இந்த தொடர் முழுமை அடைஞ்சிருச்சா? இந்த தொடர் முழுமை அடைஞ்சதுனால இது வினைமுற்று. அப்ப இது ஆறையும் வெளிப்படையா காட்டுறதுனால இது தெரிநிலை வினைமுற்று. இப்ப அடுத்து குறிப்பு வினைமுற்று. இப்ப ஃபர்ஸ்ட் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு என்னன்னு பார்த்தோம். இப்ப ரெண்டாவது குறிப்பு வினைமுற்று. இப்போ குறிப்பு வினைமுற்றுனா என்ன அப்படின்னா, இது அது எப்படி தெரிநிலை வினைமுற்று வந்து ஆறை அடிப்படையா கொண்டு வந்துச்சா, அதே மாதிரி இந்த குறிப்பு வினைமுற்றும் இதை ஆறையும் மையப்படுத்தி வரும். யார் என்னென்ன? பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இதுல இதுக்கும் அதுக்கும் என்னங்க ஐயா வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா, தெரிநிலை வினைமுற்று வந்து அது ஆறையும் வெளிப்படையா காட்டி காலத்தை மையப்படுத்தும் அப்படின்னு. இது இந்த ஆறையும் வெளிப்படையா காட்டி காலத்தை மட்டும் வெளிப்படையா காட்டாம செய்பவரை முதன்மைப்படுத்தி காட்டும். காலத்தை வெளிப்படையா காட்டாம செய்பவரை என்ன பண்ணும்? முதன்மைப்படுத்தி காட்டும். சரி, எப்படி அது செய்பவரை காலத்தை காட்டாம, காலத்தை வெளிப்படையா காட்டாம எப்படி செய்பவரை மட்டும் முதன்மைப்படுத்தி காட்டுது அப்படின்றத பாத்துருவோமா? இதுல பாருங்க, பொருள். இப்போ பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செய்பவரை மையப்படுத்தின ஒரு பொருளா இருக்கணும். எப்படி பொருளுக்கு பாருங்க, பொன்னன். பொன்னன் என்பது ஒரு பெயர். பொன்னை செய்யக்கூடியவர். ஒரு பொண்ணு அப்படின்னா இந்த பொருள், பொன் அப்படின்னா அந்த தங்கம், வைரம், வைடூரியம், இப்படி உலோகத்தை செய்யக்கூடிய ஒரு பொருள். இப்போ பொன்னன் அப்படின்றது காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் எந்த காலத்துல அவர் அந்த பொண்ணை செஞ்சாரு அப்படின்னு தெரியாது. இங்க பொண்ணு அப்படின்னா உலோகம், தங்கம்னு வச்சுக்கலாம். இப்போ பொன் அப்படின்னா தங்கம்னு வச்சுக்கோ, தங்கம். இப்ப எந்த காலத்துல அந்த தங்கத்தை அவர் செஞ்சாருன்னு காலத்தை வெளிப்படையா காட்டல. ஆனா யாரோ ஒருத்தவங்க அதை செஞ்சாங்க அப்படின்னு செய்பவரை வெளிப்படையா என்ன பண்ணிருக்க, காட்டியிருக்கா. இதுதான் செய்பவரை முதன்மைப்படுத்தி காலத்தை வெளிப்படையாக காட்டாம, எந்த காலத்துல செஞ்சாருன்னு வெளிப்படையா காட்டாம செய்பவரை மட்டும் முதன்மைப்படுத்தி அமைஞ்சிருக்கு. இப்ப இதை ஆறு முதன்மைப்படுத்தி அந்த குறிப்பு வினைமுற்று அப்படின்றது வெளிப்படும். இப்போ பொருளை மையப்படுத்தி செய்பவரை குறிக்கணும். இப்போ பொருள், ஒரு பொருளை செய்யக்கூடியவரா இருக்கணும், பொன்னன். இடம், இடத்துக்கு தென்னாட்டான். நான்கு நிலங்களா பிரிக்கலாமா? இப்ப நான்கு நிலங்களா பிரிச்சோம்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, நான்கு நிலம். இடத்தை நாலும் நான்கு இடம். இடத்தை மையப்படுத்தணும். இப்ப வடநாட்டான், தென்னாட்டான், கிழக்கன், மேற்கன் அப்படின்னு அந்த இருக்கக்கூடிய அந்த இடத்தை மையப்படுத்தலாமா? அது ஒரு இடமாச்சா? இப்ப தென்னாட்டான் அப்படின்றது அந்த அந்த தென்னாட்டுல இருக்க அந்த அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இடத்தையும் குறிக்குது, அங்க இருக்கக்கூடிய நபரையும் என்ன பண்ணுது, குறிக்குது. இது இடத்தை மையப்படுத்துற சொல். காலம் எப்படி? சித்திரையான். சித்திரை என்பது என்னது? ஒரு காலம், தமிழ் மாதங்கள்ல ஒன்று.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அப்படின்னு வரிசையா வரக்கூடிய அந்த 12 மாதங்கள்ல ஒரு மாதம் என்னது? சித்திரை. இப்ப அந்த மாதத்தில் சித்திரையான், அந்த மாதத்தில் பிறந்தவனா இருக்கலாம், இல்ல அந்த மாதத்துல வேலை செய்யக்கூடியவனா இருக்கலாம். அப்ப காலத்தையும் அந்த காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை முதன்மைப்படுத்துது. அப்ப காலத்தை மையப்படுத்தின ஒரு பெயரா இருக்கணும் சித்திரையான். செய்பவர்னா ஒரு நபர், ஒரு நபரை மையப்படுத்திய அந்த பெயர்கள் எல்லாம் வரணுமே தவிர செய்பவர் அவர்னா நபர், ஒரு நபரை மட்டுமே இதை மையப்படுத்தி வரணும், மத்த யாரையும் மையப்படுத்தி வந்துடக்கூடாது. இப்ப சினை, சினைனா உறுப்பு, நமக்கு தெரியும், நம்ம பல முறை சொல்லியிருப்போம். சினை என்பது ஒரு உறுப்பு, அது எதா வேணாலும் இருக்கலாம், எதனுடைய உறுப்பா வேணாலும் இருக்கலாம். இப்ப சினை எப்படி உறுப்பை மையப்படுத்தின பெயரா இருக்கும். கண்ணன், கண் என்பது ஒரு உறுப்பு, கண் என்பது ஒரு உறுப்பா? இப்ப ஒரு உறுப்பை மையப்படுத்தின பெயர். கண்ணன் என்பது ஒரு நபர், கண் என்பது ஒரு உறுப்பு, உறுப்பை கொண்டு ஒரு பெயரை அமைஞ்சிருக்கு, அது செய்பவரை மையப்படுத்தி அமைஞ்சிருக்கு. அப்ப சினை, கண்ணன். பண்பு. இப்ப பண்பை மூணா பிரிக்கலாம், நான் பலமுறை சொல்லியிருக்கேன். பண்பு என்ன மூணா பிரிக்கலாம் அப்படின்னா, வடிவத்தை மையப்படுத்தி இருக்கும், குணத்தை மையப்படுத்தி இருக்கும், வண்ணங்களை மையப்படுத்தி இருக்கும். இப்ப இதுல இங்க பாருங்க, கரியன், கரியன் இருக்கா? இப்ப கரின்னா கருப்பு, கரி என்பது என்னது? கருப்பு. இப்ப கரியன் என்பது வண்ணத்தை மையப்படுத்தி அமைஞ்சிருச்சு. ஒரு வண்ணத்தை குறிப்பதால இது பண்பு, வண்ணத்தையும் குறிச்சிருச்சு, செய்பவரையும் ஒரு நபரையும் சேர்த்து குறிச்சிருச்சு. கரியன், கரியன் என்பது கருமையான சொல், கருமையான நிறம். கரியன் என்பது ஒரு நபர். கரியன் பெயர் வைப்போம், கரியன், வெள்ளையன், சிவப்பன் அப்படின்னு பெயர் வைப்போம் இல்லையா? அப்ப ஒரு நபரையும் குறிக்குது, ஒரு வண்ணத்தையும் குறிக்குது. அதனால இது பண்பு. தொழில், எழுதுதல். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு பார்த்தோமா? இப்ப எழுதுதல் என்பது ஒரு செயலா? தல் அப்படின்னு ஏன் இது தொழில் அப்படின்னு வந்திருக்குது நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். கடைசியில விகுதியில எழுதுதல், எழுது கூட்டல் தல் அப்படின்னு பிரிச்சோம்னா தல் என்பது தொழிற்பெயர் உறுப்பு. இப்ப தொழிற்பெயர் உறுப்பு தல் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிற்பெயர் உறுப்பு விகுதியில வந்ததால இது தொழிற்பெயர் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப தொழில், எழுதுதல், எழுதுறது என்னது? ஒரு தொழில். இப்ப எழுதக்கூடிய ஒரு தொழிலை என்ன பண்ணணும்? இப்ப எழுதுதல் அப்படின்னு சொல்லலாம். இப்ப எழுத்தர், செய்பவரை என்ன பண்ணணும்? முதன்மைப்படுத்தணும். எழுதுதல் அப்படின்னு போடலாம். யார் எழுதுவா? ஒரு நபர் தான் என்ன பண்ணுவாங்க? எழுதுவாங்க. இப்ப எழுதுதல், எழுத்தன் அப்படின்னு என்ன பண்ண முடியும்? இப்ப எழுத்தன், எழுத்தன் அப்படின்னு போடலாமா? அன் அப்படின்றதும் என்னது? இப்ப எழுத்தன், தன் அப்படி பிரிச்சோம்னா அன் அப்படின்னு வரும். அன் என்பதும் தொழிற்பெயருடைய ஒரு உறுப்பு. அப்ப எழுத்தன் ஒரு நபரையும் என்ன பண்ணுது? முதன்மைப்படுத்து, செய்பவரை முதன்மைப்படுத்தி அமையுது. இது ஆறும் தான் என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டுமே வெளிப்படையாக முதன்மைப்படுத்தி அமைவது குறிப்பு வினைமுற்று. இப்ப அடுத்து ஏவல் வினைமுற்று. இப்ப ரெண்டு வினைமுற்று பார்த்துட்டோம். இது அதை தொடர்ந்து மூணாவது வினைமுற்று ஏவல் வினைமுற்று. இப்ப ஏவல்னா என்ன அப்படின்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். ஏவல் சொல் எப்படி அமையும் அப்படின்னா, ஒரு செயலை செய் அப்படின்னு சொல்லுவது மாதிரி இருக்கணும். ஒருவர் இன்னொருவருக்கு கட்டளை இடுவது போல அமையணும். எப்படி? இதை செய், அதை இங்க வா, போ, உறங்கு, உண், நட, இந்த சொல்லலாம் கவனிங்களேன். அப்ப இந்த சொல்லலாம் என்ன எப்படி இருக்கு? இன்னொருத்தரை ஒரு செயலை செய் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கா? இப்ப இந்த ஏவல் வினைமுற்ற கட்டளை அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. கட்டளை வினைமுற்று அப்படின்னாலும் ஒண்ணுதான், ஏவல் வினைமுற்று அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஒரு செயலை செய் அப்படின்னு ஏவுறது, ஏவல்னா சொல்றது. அப்ப ஒரு செயலை இவ்வாறு செய் அப்படின்னு சொல்வதுதான் என்ன அப்படின்னா கட்டளை அல்லது ஏவல் வினைமுற்று. இந்த ஏவல் வினைமுற்று சொல் எப்படி அமையும்? இங்க பாருங்க, பாடம் படி, கடைக்கு, கடைக்கு போ. இப்ப கடைக்கு போ, பாடம் படி. இதுல என்ன சொல்ல வராங்க? ஒரு செயல் இன்னொருத்தரை செய்யுமாறு ஏவுதல். ஒரு செயல் இது அது நீ செய்டா அப்படின்னு என்ன பண்றோம்? ஒரு செயலை இன்னொருத்தரை செய்யுமாறு என்ன பண்றோம் அப்படின்னா ஏவுறோம். இந்த கட்டளை சொல்லானது அதான் ஏவல் அப்படின்னா கட்டளை. கட்டளை என்றாலும் கட்டளை இடுவதுன்னா ஆணையிடுவது. ஒரு அரசன் ஒரு நாட்டு மக்களுக்கு ஆணையிடுவது. அரசனுடைய சொல்லு, மன்னன் சொல்லே மகேசனுடைய சொல் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அப்ப ஒரு சொல்ல செய் அப்படின்னு மற்றவங்களுக்கு ஆணையிடுவது, அதுதான் என்ன அப்படின்னா கட்டளை. இதுல ஒருமை பன்மை உண்டு. ஒருமை பன்மை அப்படின்னா எழுது. இப்ப பாரு, எழுது யார சொல்லுவோம்? யாராவது ஒரு நபர் சொல்லுவோம் எழுது அப்படின்னு. இதுவே எழுதுங்கள், எழுது அப்படின்னாலும் ஒன்று பன்மை, உண்மை, ஒருமை. எழுதுங்கள் அப்படின்றது பன்மை. எழுது அப்படின்னு சொல்லும் போதும் நம்ம கட்டளை வடிவிலே இருக்கு. எழுதுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கட்டளை வடிவிலே. இப்ப இன்னொருத்தருக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இதை செய் அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம் அப்படின்னா ஆணையிடுறோம். அதுதான் என்ன அப்படின்னா ஏவல். இதை புரிஞ்சிச்சா? இப்ப கட்டளை வடிவில் அமையக்கூடியது ஏவல். ஒரு செயலை இவ்வாறு செய் என்பது செய் என்று கட்டளை இடணும். ஒருமையிலையும் வரும், பன்மையிலையும் வரும். எழுது, எழுதுங்கள், கட்டளை வடிவில் இருக்கு, ஒருமையில் இருக்கு, பன்மையில் இருக்கு. இதுதான் ஏவல் வினைமுற்று. அடுத்து வியங்கோள் வினைமுற்று. கடைசி பாடத்தினுடைய கடைசி பகுதி வந்துட்டோம். இதை பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்சது. இப்ப வியங்கோள் வினைமுற்று. இப்ப வியங்கோள் ஏவல் அப்படின்னா ஒருவருக்கு கட்டளை இடுவது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வியங்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செயலை வேண்டுவது. இப்ப இங்க பாருங்க, வாழ்த்துதல், வாழ்த்துறதுல வாழ்த்தல் அப்படின்னா இந்த ஒரு கட்சி தலைவருடைய பெயரை சொல்லி வாழ்க அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, வாழ்த்துதல். இப்ப நல்லா ஒருத்தன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா அவனை கூப்பிட்டு பாராட்டுவான் இல்லையா, நல்லா படிக்கிறடா அப்படின்னு சொல்லி பாராட்டுவோம் இல்லையா. அப்ப வாழ்த்துறது, வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துவோம் இல்லையா. அப்ப அது போன்ற வாழ்த்துதல்ல வரக்கூடிய வாக்கியங்கள்ல இந்த வியங்கோள் வினைமுற்றானது வரும். அடுத்து வைதல், திட்டுறது. ஒருத்தனை நீ நல்லா நல்லா படிக்கவே மாட்டேற, நீ எதுக்குதான் வரியோ பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னு திட்டுவோம் இல்லையா. இப்ப திட்டக்கூடிய சொல்ல நாசமா போயிருவ, ஒன்னா போயிருடா, படிக்க மாட்டேன் அப்படிலாம் திட்டுறது கிடையாது. வையிறது, வையறதுக்கு வையுதல்னா திட்டுதல். அப்ப வாழ்த்துதல், ஒரு ஒரு வாழ்க அப்படின்னு ஒரு ஒரு கட்சி பெயரையோ அல்லது வேற ஏதாவது ஒரு கோஷம் போடுவோம் வாழ்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இதுவே ஒரு ஒரு அரசர் சரியில்லை, ஒரு நாட்டினுடைய அரசியல்வாதி சரியில்லைன்னா அவர் பெயர் சொல்லி ஒழிக அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா. அப்ப வைதல், வாழ்த்துறதுலயும் வைதல் அப்படி இந்த ரெண்டு இடங்கள்லயும் வரும். அடுத்து விதித்தல், வேண்டல். விதித்தல் அப்படின்னா கிட்டத்தட்ட கட்டளை மாதிரிதான். செய், ஏன் அப்படி பண்ற போன்ற இப்படிலாம் இருக்கக்கூடாது, இதைத்தான் செய்யணும், இதைத்தான் பண்ணணும், இதைத்தான் சாப்பிடணும், விதிக்கிறோம், விதி ரூல்ஸ் போடுறோம் இல்லையா, அதான் விதித்தல். இப்ப வேண்டல் அப்படின்னா நீ படிப்பியா, படி அப்படின்னு கட்டளையிட்டா அது ஏவல். படிப்பியா, வேண்டல் அதான் வேண்டுறோம், இது செய்யேண்டா, படியேண்டா, வாயேண்டா அப்படின்னு வேண்டுறோம் இல்லையா, அது வேண்டல். இப்ப இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது வாழ்த்துதல் சொல், வைதல் சொல், இல்ல வேண்டல் சொல் அப்படின்னு எப்படி இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு சொல்லுடைய விகுதியில, அதாவது இது பகுதி, இது விகுதி. விகுதியில இந்த க, இய, இயர், அல் இந்த நான்கு சொற்களும் விகுதியில வந்து சேரும். அப்படி விகுதியில வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அதுதான் வியங்கோள் வினைமுற்று. எப்படி? இங்க பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் நான் நாலு சொன்னேன் இல்லையா, இது நாலும் என்ன பண்ணும் அப்படின்னா விகுதியில வந்துச்சு அப்படின்னா அது வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? இங்க பாருங்க, வாழ்க கா வந்திருக்கா, ஒழிக, வாழியர், இயர், வாழியர் இயர் வருதா, வாரல் அல். வாரல்னா வேண்டுதல், வாயேண்டா வாங்கலேண்டா, வாரல் அப்படின்றது சொல். வாரல்னா வாங்க அப்படின்றது அர்த்தம், வரியா அப்படின்னு கேட்கக்கூடியது. இப்ப க ஒழிக, வாழியர், இயர், வாரல், அல் வருதா? அப்போ ஒரு சொல்லுடைய விகுதியில இந்த சொற்கள்லாம் இடம்பெற்றுச்சு அப்படின்னா, முழுமை பெற்று இடம்பெற்றுச்சு அப்படின்னா அதுதான் வியங்கோள் வினைமுற்று. வினைமுற்று பாடம் இதோட முடியுது. எட்டாவது, இப்போ ஆறாவது ஏழாவது முடிஞ்சு நம்ம எட்டாவது பாடத்தோட இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து 9, 10, 11, 12, அடுத்து காலேஜ் வரைக்கும் கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இலக்கணங்களையும் தெளிவாக நம்ம பார்ப்போம். இது போன்ற இலக்கணம் சார்ந்த செய்தியை கற்றுக்கிறதுக்கு நம்ம மறக்காம நம்ம வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற சேனலை பாருங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.